ஷேக் ஹசீனாவிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி இந்தியாவிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கலாகத்தான் பார்க்கப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஷேக் ஹசீனா அவர்களுக்கு பங்களாதேஷை சார்ந்த இன்டர்நேஷனல் நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பை வழங்குகிறது. அந்த தீர்ப்பில் அவருக்கு மரண தண்டனை வழங்கப்படுகிறது. எதற்காக அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது என்றால், ஷேக் ஹசீனா அவர்கள் பதவியில் இருந்த பொழுது போராட்டம் நடத்திய மாணவர்கள் அமைப்பை சார்ந்தவர்களை அவர்களை அழிப்பதற்கான களங்களை எடுத்து சுமார் ஆயிரத்தி நானூறு பேரை அழித்திருக்கிறது அந்த ஆட்சியில் இருந்தவர்கள். அதனை மையப்படுத்திய வழக்கு முன்னெடுக்கப்படுகிறது. அந்த வழக்கில் ஷேக் ஹசீனா அவர்கள் குற்றவாளி என்று தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டதின் அடிப்படையில் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படுகிறது. இந்த மரண தண்டனை வழங்கப்பட்டவுடன் இதை கேள்விப்பட்ட அங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருமே கொதித்து, மாணவ அமைப்பை சார்ந்தவர்களும் கொதித்து சந்தோஷத்தை அவர்கள் பிரகடனப்படுத்தி விட்டார்கள். முகமது யூனுஸை பொறுத்தமட்டில் எப்படியாவது ஷேக் ஹசீனா அவர்களை பங்களாதேஷுக்கு கொண்டு வந்து அவருக்கு மரண தண்டனையை நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார். காரணம், வரி இன்னும் சிறிது காலத்திற்குள் பங்களாதேஷில் தேர்தல் வர இருக்கிறது. இந்த தேர்தல் களத்தில் ஷேக் ஹசீனா அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு பெரிய ஆளுகை செய்துவிடக்கூடாது என்பதற்காகவும் அந்த கட்சியை ஒட்டுமொத்தமாக வேறறுத்து விட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலும் முகமது யூனுஸ் அவர்கள் மிக தெளிவாக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார். அவர் நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த காய் நகர்த்தல் தான் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை என்கின்ற விடயம் முன்னெடுத்து வைக்கப்படுகிறது. ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை என்கின்ற இந்த செய்தி இந்தியாவிற்கு பெரும் தலைச்சுற்றலை உருவாக்கி இருக்கும் என்பதுதான் நிஜம். முகமது யூனுஸை கையில் வைத்து கொண்டு பாகிஸ்தான் சடுகுடு விளையாட்டை நடத்தி கொண்டு இருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்தமட்டில் பங்களாதேசத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை எப்படியாவது நிலைநிறுத்திவிட வேண்டும் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக இருக்கிறது. அதற்கு பாகிஸ்தான் கையில் எடுத்துக்கொண்ட கதாபாத்திரம்தான் முகமது யூனுஸ். ஷேக் ஹசீனாவின் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து முகமது யூனுஸை ஆட்சி பீடத்தில் அமர வைத்ததின் பின்னணியில் பாகிஸ்தானுடைய உளவு பிரிவுக்கு முக்கிய பங்கிருக்கிறது என்றும் சீனாவை சார்ந்தவர்களுக்கும் அதில் தொடர்பிருக்கிறது என்ற செய்தி அப்பொழுதே பேசப்பட்ட ஒன்று.
ஆனால் ஷேக் ஹசீனா அவர்களை அந்த நேரத்திலே கொன்றுவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருந்திருக்கிறார்கள் கிளர்ச்சி செய்தவர்கள். ஆனால் ஷேக் ஹசீனாவை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தெளிவாக இருந்த இந்தியா அந்த கிளர்ச்சியாளர்கள், சூழ்ச்சி செய்த நாடுகளை சார்ந்தவர்கள் அத்தனை பேரையுமே முறியடித்துவிட்டு சத்தமில்லாமல் ஷேக் ஹசீனாவை காப்பாற்றி இந்தியாவிற்கு கொண்டு வந்து விட்டது. பங்களாதேஷில் நடந்த கிளர்ச்சிக்கு பின்புலமாக அமெரிக்காவின் உளவு பிரிவும் இருந்தது என்கின்ற செய்தி பரவலாக எல்லா மட்டங்களிலும் பேசப்படுகின்ற ஒன்று. தற்பொழுது ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டுமென்றால் இந்தியா ஷேக் ஹசீனா அவர்களை ஒப்படைக்க வேண்டும் பங்களாதேசத்திற்கு. ஆனால் பங்களாதேசத்திற்கு இந்தியா ஷேக் ஹசீனா அவர்களை ஒப்படைக்குமா என்கின்ற விடயத்தில் பெரும் கேள்வி இருக்கிறது. காரணம், இந்தியாவிடம் தஞ்சம் என்று வந்தவர்தான் ஷேக் ஹசீனா அவர்கள். தஞ்சம் என்று வந்திருக்கக்கூடியவர்களை இந்தியா திடீரென்று ஒரு முடிவெடுத்து அவர்களை இன்னொரு நாட்டிற்கு ஒப்படைக்க முடியாது. நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் தான் இந்தியா இந்த நகர்வுகளை எடுக்க முடியும். நீதிமன்றம் ஒருவேளை ஷேக் ஹசீனா அவர்களை ஒப்படைத்து விடுங்கள் என்று சொன்னால் இந்தியா நாடாளுமன்றத்தின் உயர் குழுவை கூட்டி ஷேக் ஹசீனாவை இந்தியாவிலே வைத்துக் கொள்வதற்கான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து ஷேக் ஹசீனாவை இந்தியாவில் வைத்துக் கொள்ளும். ஒருவேளை இந்தியாவே ஷேக் ஹசீனா அவர்களை பங்களாதேசத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய சூழலில் ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவின் நீதிமன்றத்தை நாடலாம். அப்படி நீதிமன்றத்தை நாடுகின்ற பட்சத்தில் இந்தியாவில் அந்த வழக்கு எடுக்கப்பட்டு அந்த வழக்கு ஆறு மாசத்திலும் தீரலாம், பதினாறு வருஷம் கழிச்சும் தீரலாம். எனவே அதுவரை ஷேக் ஹசீனாவை இந்தியாவிலிருந்து அனுப்ப முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். அப்படி என்றால் எந்த சூழலிலும் ஷேக் ஹசீனாவை பங்களாதேசத்திடம் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது இல்லாத ஒரு சூழலைத்தான் இப்பொழுதுள்ள அரசியல் களம் உருவாக்கி வைத்திருக்கிறது. ஆனால் பங்களாதேசத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் உண்டு. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அந்த ஒப்பந்தம் போடப்படுகிறது. அந்த ஒப்பந்தத்தின் சாராம்சம் என்னவென்றால், இலங்கையில், அதாவது மன்னிக்கவும், பங்களாதேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால், அவர்கள் அங்கு தவறை செய்துவிட்டு தப்பித்து இந்தியாவிற்கு வந்திருந்தால் இந்தியா அவர்களை கைது செய்து பங்களாதேசத்தில் ஒப்படைத்து விட வேண்டும். அதுபோலத்தான் இந்தியாவில் யாராவது தவறு செய்துவிட்டு பங்களாதேசத்திற்கு சென்றிருந்தால் பங்களாதேஷ் அவர்களை கைது செய்து இந்தியாவில் ஒப்படைத்து விட வேண்டும். இதுதான் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்தத்தின் சாராம்சம். இந்த சாராம்சத்தின் அடிப்படையில் ஷேக் ஹசீனா அவர்களை பங்களாதேசத்திடம் இந்தியா ஒப்படைக்க வேண்டும். ஆனால் அந்த அந்த ஒப்பந்தத்தில் ஆறாவது பிரிவில் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன செய்தி என்றால், அரசியல் ரீதியான புகலிடம் தேடி வரக்கூடியவர்களுக்கு அந்த நாட்டை சார்ந்தவர்கள் முடிவு செய்து அவர்களை திருப்பி அனுப்பலாமா வேண்டாமா என்று முடிவு செய்யலாம் என்கின்ற ஒரு சாராம்சம் அந்த ஒப்பந்தத்தில் ஆறாவது பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அந்த ஒப்பந்தத்தின் ஆறாவது பகுதியை கையில் எடுத்துக்கொண்டு இந்தியா ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்பாது என்கின்ற விடயம்தான் இருக்கின்றன. முன்பு சீனாவிற்கு எதிராக போராட்ட களத்தில் நின்றவர் தாய்லாலாமா. இந்த தாய்லாலாமா அவர்களை ஒரு கட்டத்தில் அவரை ஒப்படைக்க வேண்டும் என்று சீனா இந்தியாவிடம் கேட்கின்றது. ஆனால் இதுவரை இந்தியா அவரை ஒப்படைப்பதற்கான எந்த களத்தையும் எடுக்கவில்லை. இந்தியாவிலே ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் அவர் தங்கியிருப்பதற்கான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்து அவரை பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயத்தை இந்தியா எடுத்திருக்கிறது. சீனாவிற்கு எதிராகவே இந்தியா இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய சூழலில் ஒரு பங்களாதேஷுக்கு எதிராக இந்தியா ஷேக் ஹசீனாவை காப்பாற்றாதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. முன்பு பாகிஸ்தானில் போராட்டம் வெடிக்கிறது. பெனாசிர் பூட்டோ அவர்கள் பாகிஸ்தானில் இருந்து தப்பித்து அமெரிக்கா செல்கிறார். பாகிஸ்தானின் வெளி விவகாரத்துறை அமைச்சகம் அமெரிக்காவை தொடர்பு கொண்டு பெனாசிர் பூட்டோவை திருப்பி பாகிஸ்தானுக்கு அனுப்ப வேண்டும், அவர் குற்றவாளி என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அமெரிக்கா அனுப்ப மறுத்து விடுகிறது. பெனாசிர் பூட்டோ இன்று வரை அமெரிக்காவில் தான் இருக்கிறார். அதுபோலத்தான் இன்னொரு தலைவர் இங்கிலாந்திற்கு சென்றார் பாகிஸ்தானிலிருந்து. அவரையும் திருப்பி கேட்டார்கள், ஆனால் அந்த நாடும் கொடுக்கவில்லை. எனவே தங்கள் நாட்டிற்கு தஞ்சம் என்று வந்திருக்கக்கூடிய தலைவர்களை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை எந்த நாடும் எடுக்காது. அதுவும் குறிப்பாக ஆசியா கண்டத்தில் இரண்டாவது வல்லரசு நாடாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்தியா கண்டிப்பாக ஷேக் ஹசீனாவை பாகிஸ்தான் பங்களாதேஷிற்கு விட்டு கொடுக்குமா என்றால் இருக்காது. ஆனால் முகமது யூனுஸை பொறுத்தமட்டில் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு மிக தெளிவாக தன்னுடைய காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு பாகிஸ்தான், சீனா போன்ற பல நாடுகள் உதவி செய்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் இந்தியா முகமது யூனுஸை எப்படி கையாளப் போகிறது என்பதுதான் கேள்வி. இந்தியாவின் உளவு பிரிவு இப்பொழுதே காய்களை நகர்த்த தொடங்கி இருக்கிறது என்ற செய்திகளை பலர் எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் இது எந்த அளவிற்கு களத்தை சூடுபடுத்தும் என்கின்ற விடயத்திற்கு பெரும் கேள்விகள் தான் இருக்கின்றன.
தற்பொழுது ஷேக் ஹசீனாவுடைய உயிர் இந்தியாவினால் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்தியா இதன் வெளிப்பாடாக முகமது யூனுசுடைய பகையை தேடிக்கொண்டிருக்கிறது. அது பாகிஸ்தானிற்கும் சீனாவிற்கும் பங்களாதேஷ் கதவை திறந்து இந்தியாவிற்கு ஒரு குடைச்சலை கொடுப்பதற்கான களத்தை உருவாக்குவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்கின்றார்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.